நண்பர்களை, இப்போ நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கிறோம்னா தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற Zoho ஐடி கம்பெனிங்க. இந்த ஐடி கம்பெனியோட வாசல் நின்றுருக்கிறோம். ஒரு மெயினான ஏரியா. இங்கேருந்து நம்ம குற்றாலம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டரில் இருக்குது. மெயினான ஒரு ஏரியாவில் நிற்கிறோம். இங்கே இருக்குது இந்த கம்பெனிக்கு பக்கத்தில் விற்பனைக்கு இருக்குது. அந்த பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க. நின்றுட்டு இருந்தோம், அங்கேருந்து வந்திருக்கோம். கரெக்டாக 250 மீட்டர் டிஸ்டன்ஸு. இதுலேருந்து ஒரு 250 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒண்டர் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. இப்போ நம்ம இந்த ரோடு நால்வழிச்சாலையாக விரிய போகுதுங்க. அதுக்கான பிளானிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இங்கிருந்து kadayam போகிற ரோடு, குற்றாலம் போகிறதுக்குலாம் டிராஃபிக் அதிகமாக நால்வழிச்சாலையை விரிக்க போகிறாங்க. இந்த Zoho ஐடி கம்பெனிக்கு ஒட்டுனாப்பில் இங்கே வந்து லேஅவுட் பிரிச்சிருக்காங்க. அன்பு நகர், அந்த பக்கம் அன்னை நகர், இதெல்லாம் நிறைய லேஅவுட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், நல்ல ஃபெமிலியரான லேஅவுட்டு Zoho IT company பக்கத்தில். இதில் இந்த ஹைவே ரோட்டை ஒட்டியே ரோட்ல இருந்து ஒரு 4வது பிளாட்டு நம்ம கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க பிளாட்டை போய் பார்த்துருவோம். இந்த வேலிக்கு அடுத்த பிளாட்டுங்க. பக்கத்தில் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் ஆகிட்டு இருக்கு பாருங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்க வீடுக்கெல்லாம் இபி எடுத்தாச்சு. நம்ம அதுலேருந்து அந்த வீட்டுக்கு ஒரு 3-4 பிளாட்டு முன்னாடி தான் இருக்கும். அழகாக ஒரு போல போட்டோம்னா இபி எடுத்து கொண்டு வந்துடலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு பிளாட் ஃபார் சேல் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஃபோன் பண்ணி அடித்து கேட்டுக்கலாம் என்ன ரேட்டுன்னு. அவங்க சொல்கிற ரேட்டோட நம்ம கம்மியாக தான் ரேட்டு சொல்கிறோம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 அடி ரோடுங்க. இந்த வேலிக்கு அடுத்த பிளாட்டு சென்டுக்கு வெறும் 5.5 லட்சம் தான் சொல்கிறாங்க. சென்டுக்கு சாரி 5.5 சென்ட் பிளாட்டு சென்டுக்கு வெறும் 6 லட்சம் தான் சொல்கிறாங்க. மெயினான லொக்கேஷனில் இருக்குது, ரோட்லேருந்து பக்கத்தில் இருக்குது. இந்த வேலிக்கு அடுத்த பிளாட்டு. வாங்க பிளாட்டை பார்த்துருவோம். இந்த வேலி கல்லேருந்து ஆரம்பிக்குதுங்க, இது வரைக்கும் வருது. நம்ம நிற்கிற அந்த கல் வரைக்கும் வருது. அங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் வருது. ரோடை பாருங்க, அந்த பஸ்ஸு போது பாருங்க, மெயின் ரோடு. இவ்வளோ மெயினில் இவ்வளோ மெயினான ஏரியாவில் ரோட்லேருந்து பக்கம் கொடுத்துட்றோம். நாளைக்கு வந்து இது நாலு வழிச்சாலை விரிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னும் நம்மளோட பிளாட் வந்து ரொம்ப ஃப்ரண்ட்டில் வந்துடும். இங்கேருந்து நம்ம நிற்கிற லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 250, 250லாம் ரொம்ப அதிகம் சொல்கிறேன், ஒரு 100 மீட்டருக்குள்ளாரே Zoho IT company வந்துடுது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க, பெரிய அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜோகோவோட ஐடி கம்பெனி பொறுத்த அளவுக்கு தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள் வச்சிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா முழுக்க, வேர்ல்டு முழுக்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கம்பெனியோட ஹோம் பிரான்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஊர் தான், மத்தளம்பாறை. இந்த ஊரில் தான் ஸ்ரீதர் என்பவர்கள் வந்து அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோம் பிரான்ச் அப்படின்றதுனால இந்த பிரான்ச்சுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இங்கிருந்து குற்றாலம் வந்து 3 கிலோமீட்டரு, kadayam ஒரு 3 கிலோமீட்டரு, தென்காசி ஒரு 3 கிலோமீட்டரு, பாவூர் சத்திரம் ஒரு 3 கிலோமீட்டரு. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப நியரஸ்டில் இருக்கிற பெரிய பெரிய சிட்டிஸ். இவ்வளோ போக்குவரத்து இருக்கக்கூடிய இடம், எப்போவுமே பிஸியாக போக்குவரத்து இருக்கக்கூடிய இடம். நம்ம நிற்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் லே அவுட் போட்டிருக்காங்க. நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய லே அவுட்டில் எல்லாமே ஃப்ளாட்டுகள் ரேட்டை விசாரிச்சுக்கோங்க. விசாரிச்சுட்டு எங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணாலே போதும். மற்றவங்க சொல்கிற ரேட்டோட உங்களுக்கு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா கம்மியாக முடிச்சு தர தயாராக இருக்கும். நம்மக்கிட்ட இந்த லேஅவுட்டை சுற்றி, இந்த பிளாட்டு மட்டும் இல்லாமல் இந்த லேஅவுட்டை சுற்றி, இந்த அன்பு நகர், அன்னை நகர், இந்த லேஅவுட்டை சுற்றி நம்ம கைவசம் 20 பிளாட் இருக்குது. 1 இல்லை 2 இல்லை 20 பிளாட் இருக்குது. எந்த பிளாட்டு, எந்த நம்பரு, எங்கே இருக்குது, என்ன ஃபேஸிங்கில் இருக்குது, என்ன அளவுகள் இருக்குது, என்ன கண்டிஷன்ஸ் இருக்குது, ஒவ்வொரு பிளாட்டுகளுக்கும் பட்டா இருக்குதா, அந்த மாதிரி விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் என்ன செய்யணும்னா, hi send me the details, எந்த பிளாட் வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும், உங்களுடைய பட்ஜெட் என்ன, இங்கே நிறைய பட்ஜெட் இருக்குது, உங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிற எல்லாமே சொன்னீங்கன்னா அந்த பட்ஜெட்டு தக்கன எந்த பிளாட் இருக்குது, பிளாட் நம்பர் என்ன, ஓனர்கிட்ட நேரடியாக கொண்டு போய் சிட்டிங்கில் உட்கார வச்சிடறோம். நேரடியாக ஓனர்கிட்ட பேசுவோம், எந்த ஒளிமுறையும் கிடையாது. நேரடியாக ஓனர்கிட்ட பேசுவோம். நம்ம வந்து ப்ரோக்கரேஜ் பேஸில் பண்ணுறோம். 2% கமிஷன் மட்டும் கேட்போம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க.